அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் கறி மசாலா பவுடர் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்து பார்த்து சமைக்கும்போது அதை மனம் மணக்க ரெடி பண்ண கண்டிப்பாக இதை மாதிரி மசாலாக்கள் தேவை. அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிற இந்த கறி மசாலா பார்த்தீங்கன்னா கறிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறதோட நல்ல திக்னஸும் கொடுக்கும். இந்த மசாலா பவுடர் வந்து வீடே மணக்கிற அளவுக்கு நல்ல வாசமாக இருக்கும். ஒரு சில டிப்ஸ் இதில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான Ingredients எல்லாத்தையுமே நம்ம வந்து கழுவி நல்ல வெயிலில் காய வைக்கணும். முதலாவதாக காஞ்ச கொச்சிக்காய் அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கிறேன். நல்ல சிவப்பு கொச்சிக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் நல்ல கலர் கொடுக்கும். இப்போ நம்ம காய வைக்கக்குள்ளே மேலே இருக்கிற காம்பை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் காய வைக்கணும். இப்போ அடுத்ததாக நச்சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு இது மூண்டையும் வந்து கழுவி காய வச்சிருக்கிறேன். இது மூணுமே வந்து ஒரு தட்டில் சேர்த்து தான் நான் காய வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது நாள் நான் காய வச்சப்போ எடுத்தது. இப்போ இந்த சீரகத்துலலாம் அதிகமாக அந்த தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால நம்ம நல்லா கழுவி தான் அதை காய வைக்கணும். நீங்கள் வந்து கழுவும் போது தண்ணியோட கலர் வந்து நல்லா கிளியர் ஆகணும். அந்த மாதிரி தண்ணி வரும் மட்டும் நம்ம கழுவணும். கழுவி இதை மாதிரி நான் காய வச்சிருக்கிறேன். ஸோ இதோட அளவு என்ன அப்படின்றத வறுக்கும் போது சொல்கிறேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை. நம்ம மற்ற Ingredients எல்லாத்தையும் ரெண்டு நாள் காய வைக்கிறோம் அப்படின்னா கருவேப்பிலையை அண்டே ஒரு நாள் மட்டும் காய வச்சா போதும். இப்போ அடுத்ததாக ஒரு கிலோ அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு காய வச்சிருக்கிறேன். ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம காய வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கன நாளைக்கு நம்ம வந்து இந்த பவுடரை யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் காய வைக்கிறது. இப்போ வந்து இந்த Ingredients எல்லாமே ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா காஞ்சிட்டு இனி நம்ம வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்ல வெயில் இருந்ததால் நல்லா காஞ்சி இது மாதிரி கலர் சேஞ்சாக இருக்குது. இப்போ கருவேப்பிலை வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். இதை மாதிரி கப் உங்கள்கிட்ட இருக்குண்டா இந்த கப்பால் அளந்து நாலு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து காஞ்சதுக்கு பிறகு பாரம் இருக்காது. அப்போ இந்த ஒரு கப்பில் நான் அளந்தெடுக்கிற கருவேப்பிலை பத்து கிராம் அளவுக்கு தான் இருக்கும். நாலு கப்பில் அளந்தெடுத்திருந்தேன். மொத்தமாக நாற்பது கிராம் அளவுக்கு காய வச்சுருந்த கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். இப்போ அடுத்ததான் நான் வந்து ரம்பை எடுத்திருக்கிறேன். ரம்பையை நம்ம கழுவிட்டு வெயிலில் காய வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதோட வாசம் போயிடும். அதால் நான் வந்து கழுவிட்டு கிச்சன்லேயே ஒரு துணிக்கு மேலே வச்சுருந்தேன். இப்போ அது ட்ரை ஆகி லேசாக இது மாதிரி சுருங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரம்பையாக பத்து ரம்பை நான் எடுத்திருக்கிறேன். நான் சொல்கிற இந்த அளவுகள் எல்லாமே நான் ரெடி பண்ண போகிற கறி மசாலாட பர்ஃபெக்டான அளவுகள். கொஞ்சம் கூடி குறைஞ்சாலும் உங்களுக்கு அதே ஃப்ளேவர் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்து இதை சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த ரம்பையும் நான் வந்து கருவேப்பிலோட அளவுக்கு தான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த பத்து ரம்பையும் நான் கட் பண்ணப்போ அளவு பார்த்தீங்கன்னா பத்து கிராம் அளவுக்கு இருக்குது. நாற்பது கிராம் அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்திருந்தேன். பத்து கிராம் அளவுக்கு இந்த மாதிரி ரம்பை எடுத்திருக்கிறேன். மொத்தமாக ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம தேவையான Ingredients எல்லாத்தையும் வறுத்தெடுத்துக்கொள்வோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதலாவது கா கப் அளவுக்கு அரிசியை நான் வந்து லேசாக வறுத்தெடுத்துக்கொள்ள போகிறேன். அரிசிக்கு வந்து புழுங்கல் அரிசி அப்படி இல்லைன்னா சம்பா அரிசி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அரிசியை சேர்த்துட்டு மிதமான தீயில லேசாக வறுத்தெடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த Ingredients எல்லாத்தையுமே நம்ம வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்தெடுக்கணும். எடுத்ததும் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். அதே நேரம் நம்மளோட மசாலா பவுடரில் நல்ல வாசம் இருக்காது. இப்போ அரிசியை வந்து லேசாக வறுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு கலர் வரும். இது வந்து இப்போ அதிகம் டார்க்கான ப்ரௌன் கலரில் வரல, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வந்து வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கொள்கிறேன். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு லேசாக வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி அரிசியும் பொட்டுக்கடலையும் சேர்த்து வறுத்துட்டு நம்ம வந்து கறி பவுடரில் சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக செய்கிற கறி பவுடரை விட வாசம் வந்து டபுளாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து வறுத்ததுக்கு பிறகு பொட்டுக்கடலை லேசான கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து அடுத்த இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கொள்கிறேன். இருபத்தஞ்சு வரைக்கும் ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கும்போது நல்ல பச்சை கலரில் இருக்கிற மாதிரி ஏலக்காய் சேருங்க, அதுதான் நல்ல வாசமாக இருக்கும். ஸோ நல்ல பெரிய ஏலக்காவாக இருபத்தஞ்சு ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது பட்டை. நல்ல பெரிய துண்டு பட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி சேர்த்துருக்கிறேன். இந்த கறி பவுடரில் நான் அதிகமாக ஏலக்காய் கருவேப்பட்டை சேர்க்கலை. நம்ம பீஃப் மட்டனை தவிர்த்து சீ ஃபுட்ஸும் இதில் சமைக்கலாம். அதனால தான் நான் கொஞ்சமாக இதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதோட நம்ம காய வச்சுருந்த நச்சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு இது மூணையும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் சேர்த்திருந்த நச்சீரகத்தின் அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம், பெருஞ்சீரகம் நூற்றி ஐம்பது கிராம், மிளகு நூறு கிராம். இப்போ இதை மூண்டையும் சேர்த்துட்டு மிதமான தீயிலேயே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கொள்ளணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த Ingredients எல்லாமே லேசாக சூடாகி லேசான கலர் வரணும், அவ்வளவுதான். அதிகமாக வறுத்துறாதீங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சூடாகி ஒரு வாசம் வர ஸ்டார்ட் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற ரொம்ப கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளலாம். எடுத்து வச்சிருந்த ஐம்பது கிராம் அளவுக்கு கருவேப்பிலை ரொம்ப தான் சேர்த்துருக்கிறேன். இதை சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கு பிறகு கருவேப்பிலை எடுத்து கையில் இதை மாதிரி பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன துண்டுகளாக உடைஞ்சு விழும். அதுதான் கரெக்டான பதம். ஸோ இப்போ வந்து நம்ம காஞ்ச கொச்சிக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ அரை கிலோ அளவுக்கு கழுவி காய வச்சுருந்த காஞ்ச கொச்சிக்காவை தான் சேர்த்துருக்கிறேன். கொச்சிக்காவை சேர்த்துட்டு நம்ம வந்து லேசாக மிக்ஸ் பண்ணி விடணும். போட்டு அதிகமாக அதோட கலர் சேஞ்ச் ஆகும் மட்டும் வறுக்கக்கூடாது. ஸோ அகெயின் அகெயின் நான் சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம அதிகம் வறுத்துட்டோம் அப்படின்னா அதோட கலர் வந்து மொத்தமாக மாறிடும், இந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்காது.
வறுக்கிறதுக்கு ஈஸியாக ஒரு பெரிய சட்டிக்கு மாற்றிருக்கிறேன். கொச்சிக்காய் வந்து நல்லா சூடாகும் போது ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வரும் மட்டும்தான் நம்ம வந்து வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ இதில் ஒரு கிலோ அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கொள்கிறேன். இது வறுப்பட்டு வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஒன்று எடுத்து இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மொறுமொறுப்பாக அது வந்து குயிக்காக உடையும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் வரும் மட்டும்தான் நம்ம வந்து வறுத்தெடுக்க போகிறோம். இந்த மாதிரி கறி பவுடர் ரெடி பண்ணுறதுக்கான அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு மல்லி எடுக்கும்போது அரை கிலோ அளவுக்கு கொச்சிக்காய் எடுக்கணும். இந்த ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வந்து அடுத்தடுத்ததாக சேர்த்து மொத்தமாக வறுத்தெடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளேவர் வந்து நமக்கு அந்த வறுத்து முடியும் போதே விளங்கும். அந்த அளவுக்கு வீடே மணக்கிற அளவுக்கு வாசமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து கொஞ்சமாக ரெடி பண்ணுறீங்கன்னா வீட்டில் இருக்கிற கிரைண்டர்லேயே நீங்கள் அரைக்கலாம். நான் வந்து இப்போ மில்லுக்கு கொடுத்து அரைச்செடுக்கிறேன். அவ்வளவுதான், மணம் மணக்க இந்த கறி பவுடர் ரெடி ஆகிட்டு. இப்போ ஈஸ்டர்ன் சைடில் பார்த்தீங்கன்னா கொச்சிக்காவையும் இப்படியே சேர்த்து மொத்தமாக கறி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கொள்வோம். சில ஊர்களில் கொச்சிக்காவை தனியவும் மிச்ச இன்க்ரீடியன்ஸை தனியவும் அரைச்சி எடுத்து வச்சுக்கொள்ளுவாங்க. இந்த கறி பவுடர் வந்து நீங்கள் அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு நல்ல வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சில சில இன்க்ரீடியன்ஸை நான் எப்படி சேர்க்கணும், அதை என்ன மாதிரி வறுக்கணும் அப்படின்ற சின்ன சின்ன டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா வீடே மணக்கிற அளவுக்கு நல்ல டேஸ்டான நல்ல வாசமான கறிகளை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ எப்பயும் போல் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.